அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அங்குராஜ். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறது செல்ஃப் டெவலப்மெண்ட். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது ஒரு நரியின் கருணை என்பதுதான். நரியானது ஒரு வாத்தை துரத்தி கொண்டு ஓடியது. பக்கத்தில் இருந்த ஆற்றில் அது தட்டு தடுமாறி விழுந்து விட்டது. அது மிகவும் தத்தளித்து கடுமையான முயற்சிக்கு பிறகு கரையை சேர்ந்தது. அப்பொழுது நரி என்ன நினைத்தது என்று சொன்னால், உலகிலேயே மிகவும் ஆபத்தானது தண்ணீர் தான் என்று உணர்ந்து கொண்டது. ஒரு நாள் அது உறங்கிக் கொண்டிருந்த நேரம் ஒரு நண்டு ஒன்று அதனுடைய காலை கடித்து விட்டது. இதுக்கு மிகவும் கோபம் வந்து விட்டது. உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று சொல்லி அந்த நண்டை பிடித்து இழுத்து கொண்டது வந்து, நீ இதோடு தொலைந்தாய், இனி உன்னால் தப்பிக்க முடியாது என்று சொல்லி அந்த ஆற்றில் தூக்கி போட்டது. உடனே அந்த நண்டு சொன்னது, நண்பா, நான் ஆற்றை தேடி தான் வந்து கொண்டிருந்தேன், அந்த வழியில் இப்படி நடந்து விட்டது, மிகவும் நன்றி என்று சொன்னது. இந்த கதை என்னவென்று சொன்னால், நாம் மற்றவர்கள் நம்மை போலவே மற்றவர்களையும் நினைத்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இந்த கதையினுடைய நீதியாக சொல்லப்படுகிறது. நன்றி, வணக்கம்.